என் அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது எங்கள் குழந்தை ஆவரேஜ் ஆர் Below Average, அவருக்கு படிப்பே வரமாட்டேனுது அப்படின்ட்டு சொல்கிறவங்க இருக்கீங்களா? அப்போன்னா இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா சில முக்கியமான தகவலை நான் பதிவு பண்ண போகிறேன். If you are a parent who says my child is average or below average, is not scoring well, then you should watch this movie. I'm going to record a very, very important point in this. I have written a few points. The power of the mind and the power of the brain is so infinite that there can be no average children. அதாவது மூளையினுடைய பவரும் மனசனுடைய பவரும் எவ்வளவு இன்ஃபினிட் யோசனை பண்ணும்பொழுது ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்றது இருக்கவே முடியாது. இப்போ என் பாக்கெட்லேயும் நூறுரூபா இருக்குது, உங்கள் பாக்கெட்லேயும் நூறுரூபா இருக்குன்னா நம்ம ஒரே கடைக்கு போய் ஒரே பொருளை வாங்கணும் அப்படின்னா உங்களால் அந்த நூறுரூபாய்க்கு அந்த பொருளை வாங்க முடியுதுன்னா என்னுடைய நூறுரூபாய் வச்சு இந்த பொருளை வாங்க முடியுமா முடியாதா? Simple logic. அதே நூறுரூபா தான் எங்கிட்டையும் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே பொருளை ஒரே கடையில் தான் போய் வாங்க போகிறோம். எல்லாருக்குமே இருக்குது. யார் யார் பாக்கெட்டில் நூறுரூபா இருக்கும் அவங்களெல்லாம் போய் வாங்க முடியுது. அப்போ என்னாலே வாங்க முடியணும். அதே மாதிரி தான் எல்லாருடைய பிரெயினும் ஐடென்டிக்கல் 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 ஐடென்டிக்கல். பல முறை நான் இதை பற்றி பேசியாச்சு. ஜஸ்ட் டு ரீகால், நம்ம மூளையில் ten to fourteen billion neurons இருக்குன்றாங்க. ஒரு பில்லியன்றது ஹண்ட்ரட் க்ரோர்ஸ், நூறு கோடி சேர்ந்தது ஒரு பில்லியன். கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஐம்பது பைசா காயின்லேயும் ரெண்டரை லட்சம் நியூரானை வைக்க முடியும். அவ்வளோ சின்னது இந்த நியூரான்லாம். ஒவ்வொரு நியூரான்லேயும் இருபது லட்சம் தகவலை சேமிக்க முடியும். இருபது லட்சம் ஃபார்முலா, இருபது லட்சம் சயின்ஸ் ஃபேக்ட்ஸ், இருபது லட்சம் வேர்ட்ஸ், இருபது லட்சம் கணக்கு, இருபது லட்சம் books and authors. That is the capacity. Just to give an example. அப்படின்ற நேரத்தில் அறுபது இன்ஃபர்மேஷனில் உள்வாங்க முடியும் நம்ம குழந்தைகளால். அதுதான் அந்த நூறுரூபா நூறுரூபா நான் சொல்கிறேன். எப்படி நூறுரூபா is equal to நூறுரூபாயோ அதே மாதிரி இதே பவர் தான், இந்த பிரெயின் பவர் தான் உங்கள் குழந்தைக்கும் இருக்குது, ஃபஸ்ட் ரேங்க் வாங்குகிற குழந்தைக்கும் இருக்குது, யூனிவர்சிட்டி ஃபஸ்ட் வாங்குகிற குழந்தைக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. இப்போ எங்கே வித்தியாசம்? Mind power. Mind power, அந்த மைண்ட் மனசு என்ற ஒரு சக்தியை நம்ம கையகப்படுத்துகிறோமா, அதில் தான் இந்த ஹோல் ஃபார்முலா லைஸ்.
இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஏதோ சிக்னஸ்னு போகிறோம், வீக்னஸாக இருக்குன்னு போகிறோம். உடனே டாக்டர் நிறைய இது எழுதுறாரு, டெஸ்டெல்லாம் எழுதுறாரு, எக்ஸ்ரே எழுதுறாரு, பிளட் டெஸ்ட் எழுதுறாரு, யூரின் டெஸ்ட் எழுதுறாரு, எல்லாம் எழுதி அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வருது. அதை அனலைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சொ சொல்கிறாரு, இது இதெல்லாம் டிஃபிஷியன்ட் அப்படின்றாரு. இந்த விட்டமின் டிஃபிஷியன்ஸாக இருக்குது, இந்த ஹார்மோன் டிஃபிஷியண்ட்டாக இருக்குது, இந்த கெமிக்கல் டிஃபிஷியண்ட்டாக இருக்குது, இந்த போனில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த லங்கில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த ஹார்ட்டில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இந்த ரீடிங்கை பார்த்து அவர் கனெக்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் he gives you medicine. You take this supplement, you take this supplement, you take this medicine. மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெடிசனில் அதனுடைய இன்க்ரீடியன்ட் போட்டிருப்பாங்க, என்னென்ன கெமிக்கல் என்னென்ன இருக்குது, என்ன காம்பினேஷன் இருக்குது. தலைவலி அப்படின்னா பேராசிட்டமால் அப்படி பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அதை அட்மினிஸ்டர் பண்ணும்போது இந்த டிஃபிஷியன்சிஸ் எல்லாம் சரியாயிடும். எப்படி உடம்புல இந்த டிஃபிஷியன்சிஸ் இருந்து இதெல்லாம் சாப்பிட்டா சரியாயிடுமோ, மனசுலேயும் டிஃபிஷியன்சிஸ் இருக்குது. I hope you are understanding. Like the brain could have deficiency in terms of hormones, vitamins and chemicals, the mind is a separate system. There could be deficiencies. We have to supplement it. நான் ஏழு டிஃபிஷியன்சியை லிஸ்ட் பண்ணுறேன். Lack of goal and direction. எதை நோக்கி நாங்கள் போகிறோம், நம்ம டெஸ்டினேஷன் என்ன, அதில் புரிதல் இல்லை. Lack of concentration and focus, கவனம் அங்கே இல்லை. லேக் ஆஃப் டைம் சென்ஸ், எந்த நேரத்தில் என்ன செய்கிறோம், எவ்வளோ நேரம் இருந்தது, எவ்வளோ நேரம் படித்தோம், எவ்வளோ நேரம் பாக்கி இருக்குது. நாலாவது lack of commitment and resolve, செஞ்சு முடிப்பேன் என்ற அந்த ரிசால்வ் இல்லை. அஞ்சாவது lack of discipline and obedience, கீழ்ப்படுதலும் ஒபீடியன்ஸும் இல்லை. ஆறாவது லேக் ஆஃப் கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து நம்ம செய்வது. லேக் ஆஃப் கன்சிஸ்டன்சி சொல்லலாம், லேக் ஆஃப் பர்சிவரன்ஸ் சொல்லலாம். ஒரு நாளைக்கு எழுந்துடும் அஞ்சு மணிக்கு படிக்கணும்ன்ட்டு, ஆனால் மறுநாள் விட்டுறோம், இல்லை நாலு நாள் எழுந்திருக்கோம், அஞ்சு நாள் எழுந்திருக்க கிடையாது. ஏழாவது lack of knowledge of opportunities, என்ன வாய்ப்புகள் எனக்கு இருக்குது தெரியல. இந்த ஏழு டிஃபிஷியன்சி மனசில் இருக்குது, அது மூளையில் இல்லை, உடம்புல இல்லை. அதுக்கு நம்ம சப்ளிமெண்ட் கொடுக்கணும். அதற்காகத்தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அதற்காக தான் மென்டரிங் தேவைப்படுது குழந்தைகளுக்கு. எப்படி உடம்பு ரீதியாக நம்ம டாக்டர்கிட்ட போகிறோமோ, மன ரீதியாகவும் we have to help our children. Please let me conclude, it is unfair.
to tell that our children are average or below average. Continue to watch these episodes. Go and search in my uh, YouTube channel. Go through all the playlists. I have answered all these points. If you like this video, immediately subscribe for it, share it, like it. I will meet you in the next episode. படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிரச்சனை இருந்தானே மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. I will try to cover it in the next video. All the best.